வணக்கம். மேஜிக் வீடியோ அறிமுகம். கை அசைவில் கார் நகரும் ரகசியம். நண்பர்களே, யூடியூப் பெயர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று இடைவெளி. நீங்கள் ஒரு வினாடி ஆச்சரியத்தில் உறையப் போகிறீர்கள். உங்கள் கண்முன்னே வெறும் கைகளை அசைத்து ஒரு ஆட்டோவை அல்லது காரை நான் அனாயாசமாக நகர்த்தி காட்டினால் எப்படி இருக்கும்? இதோ பாருங்கள். மேஜிக் காட்சி, ஆட்டோ கை அசைவில் நகர்வது காட்டப்படுகிறது. ஆம், நீங்கள் பார்த்தது நிஜம். இது வெறும் காட்சி பிழை அல்ல. இதுதான் இந்த வீடியோவின் ஹைலைட். கை அசைப்பதன் மூலம் ஒரு ஆட்டோவே நகர்வது போன்ற மிரட்டலான ஒரு மேஜிக் வீடியோவை எப்படி உருவாக்குவது என்று இந்த வீடியோவில் உங்களுக்கு அடிப்படையிலிருந்து விளக்கமாக காட்டப்போகிறேன். நீங்கள் எடிட்டிங்கில் புதிதாக இருந்தாலும் சரி அல்லது நிபுணராக இருந்தாலும் சரி, இது போன்ற பலவிதமான அசத்தலான வீடியோக்களை எப்படி நீங்களே உருவாக்கலாம் என்பதற்கான ரகசியங்களை நான் அவிழ்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். பயன்படும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பலவிதமான சுவாரஸ்யமான வித்தியாசமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த மணி பெல் பட்டனையும் அழுத்துங்கள். இனிமேல் இப்படிப்பட்ட பலவிதமான வீடியோக்கள், மேஜிக், எடிட்டிங் டிப்ஸ், புதிய ஐடியாக்கள் என்னுடைய சேனலில் தொடர்ந்து வரவிருக்கின்றன. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். வாருங்கள், நேரத்தை வீணாக்காமல் இந்த மிரட்டலான மேஜிக்கை எப்படி செய்வது என்று பார்க்கலாம். வீடியோவுக்கு மேலும் சுவாரஸ்யம் கூட்டும் வகையில் கீழே அழகாக வடிவமைத்துள்ளேன். மேஜிக் ரகசியம், மெல்லிய நூலின் மாயை. நண்பர்களே, இப்போது நீங்கள் பார்க்க போகும் மேஜிக்கிற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் எளிய ஆனால் அற்புதமான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். ஒன்று, இந்த மேஜிக் ஒரு நுட்பமான தந்திரத்தின் அடிப்படையிலானது. இங்கே ஒரு ஆட்டோ தானாக நகர்வது போல் தெரிந்தாலும் உண்மையில் அதை நகர்த்துவது ஒரு சாதாரண கயிறு அல்ல. இரண்டு, நான் மிகவும் மெல்லிய கண்ணுக்கு தெரியாத ஒரு நரம்பு அல்லது ஃபிஷிங் லைன் போன்ற ஒரு நூலை பயன்படுத்தினேன். இந்த நூல் கிட்டத்தட்ட கண்ணாடி தன்மை கொண்டது. சாதாரண வெளிச்சத்தில் யாராலும் எளிதில் பார்க்க முடியாது. மூன்று, நான் அந்த மெல்லிய நரம்பை ஆட்டோவின் முன்பகுதியில் சதுரங்கமாக இறுக்கமாக பிணைத்தேன். இந்த இறுக்கம்தான் ஆட்டோவை கட்டுப்பாட்டுடன் இழுக்க உதவுகிறது. நான்கு, நான் எனது வலது கையால் மேஜிக் செய்வது போல் அசைக்கும் அதே வேளையில் மிகவும் கவனமாக எனது மற்றொரு கையால் அல்லது எனது உதவியாளர் இந்த நூலை மெதுவாக இழுக்கிறார். ஐந்து, இந்த இரண்டு செயல்பாடுகளும் ஒரே நேரத்தில் நடக்கும்போது பார்ப்பவர்களுக்கு என் கை அசைவினால் தான் ஆட்டோ நகர்வது போல் ஒரு கண்மூடித்தனமான மாயை ஏற்படுகிறது. ஆறு, இது ஒரு கிராஃபிக் சிஜிஐ வீடியோ அல்ல. மிக குறைந்த செலவில் யார் வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு எளிய தந்திரம் இது. நீங்கள் அனைவரும் எனது வீடியோவை பார்த்து முயற்சி செய்து இந்த மேஜிக் தந்திரத்தை பலனடையலாம்.